பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் பொருட்கள் வந்து இறங்கி மலை மலையாக குவிஞ்சு கொண்டிருக்குது.
நான் வைரவர் பார்த்துருக்காரு, அவர் இந்த கையெல்லாம் திறந்து முடிவு எடுத்துட்டார். ஜனங்களோட கோவப்பட்டு என்ன ஒன்றியம் பாவங்க சும்மா அதிலெல்லாம் நான் பார்க்கறதே இல்லை. எனக்கு
இளம்படியெல்லாம் தீயா வேலை செய்யறாங்க. இளம்படியில என்ன
எனக்கு நான் செய்யறது காணாதுன்னு எனக்கு பேராசை. சின்ன இது வச்சான் காசு தரீங்கன்னு தான் பெருசா வேண்டியதுக்கு வச்சு.
சில பேர் வர்றது வந்து நீங்க திருப்பி அனுப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம்
உலகை தேர்ந்து வர உன்னாலே கைகளே.
இன்றைக்கு அவ்வளவு கட்டு கட்டு உழைக்கிற அளவு ஒவ்வொரு பிள்ளையும் நாலு கோடி மிச்சம் இப்போ பிடிப்ப அளவு.
யாழ்ப்பாணத்தை தந்தால் நான் வந்து இதாகி காட்டுவேன்னு சொல்லி ஒரு நடைமுறை சாத்தியம் இல்லாத கேள்வி.
பழமையாக நடக்கிறதுல ஒன்று இந்த முறை கொஞ்சம் விசேஷமாக நடக்குது. காரணம்
நாளைக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு தொகை இதுக்கு செலவழிக்க போறீங்க?
அதை மட்டும் கேட்காதே, சரி உம்மோட பர்த்டேக்கும் செய்வேன்றது.
இந்த இடம் வந்து எல்லாருக்குமே பரிச்சயமான இடம். பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் பொருட்கள் வந்து இறங்கி மலை மலையாக குவிஞ்சு கொண்டிருக்குது. கூடிய பணியாளர்கள்லாம் அதுக்காக வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் தியாகி அறக்கட்டளை அந்த வளாகம் பெரிய வணிக கடைகள்லாம் இருக்கக்கூடிய இடம். நிறைய காணொலி இங்கே சார்ந்து இது சார்ந்து இப்படியான விஷயங்கள்லாம் போட்டு கொண்டு வந்துடக்கூடிய வழியில் வந்து நாளைய நாளில் வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி ஆறாம் மாதம் மிக முக்கியமான ஒரு விஷயம், அவருடைய மகளுடைய பிறந்த நாள். அவருக்கு காரணமே தேவையில்லை, ஒவ்வொரு நாளை ஏதோ கொடுத்துட்டு இருக்கணும் அப்படி செஞ்சுட்டு இருக்கணும்ன்றது அவருடைய விஷயம் நிறைய காணொலியில் சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் வந்து நாளைக்கு இன்னும் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்காக இங்கே அந்த விடயம் எல்லாம் தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பரபரப்பாக இந்த விஷயம் எல்லாம் இயங்கிட்டு இருக்கிற போது நிறைய பேர் நிறைய விதமாக கருத்து சொல்லணும். முன்னோட முதல் காணொலியெல்லாம் பார்த்து நாங்கள் வந்து அவர் பேசி அனுப்பிட்டாரு, சரியான முறையில் இந்த உதவி வழங்கல் திட்டம் இல்லை, அப்படி இப்படிலாம் நிறைய குற்றச்சாட்டுலாம் சொல்லிச்சுன்னா அந்த குற்றச்சாட்டுலாம் போய் அவர்கிட்ட கேட்போம், என்ன சொல்கிறீங்க, இப்படி இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயம், ஏன் அப்படியெல்லாம் நடக்குது அப்படின்றதையும் போடுறோம். அதை விட இந்த உதவி திட்டம் சேர்க்கல வந்து இப்படியான சவால் இருக்குது, என்ன மாதிரி இதை செய்கிறார், ஏன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கார் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்கலாம். இப்போ யாரும் இந்த காணொலிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம இந்த கா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து வைங்க. காணொலி தொடர்பில் கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்க. பலர் பல விதமாக கதைக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்து அல்லது மக்கள் கணவர் சொல்ல அந்த உழைக்கிற விஷயத்தை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் இவர் இந்த உதவி திட்டம் கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்துக்களை வந்து நாளைக்கு வரக்கூடிய ஆட்கள் அது முதலே வந்து சிட்டைகள்லாம் கொடுத்துக்கணும் பதிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அதில் வந்து உழைக்க முடியாதாக்கள், வேலைக்கு போக முடியாக்கள் அப்படின்ற முன்னுரிமை கூட சில விஷயங்கள் செய்யப்பட்டிருப்பதாகலாம் சொல்லியிருக்கார். என்னென்னு போய் உள்ள கேட்டு அந்த விஷயங்களை வந்து இந்த காணொலியில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன்.
வணக்கம் Usanthan.
என்ன மாதிரி பந்தல் எல்லாம் போட்டிருக்கு, படியெல்லாம் அறக்க பறக்க ஓடித்திருக்கிறாங்க, என்ன நடக்க போகுது?
பழமையாக நடக்கிறதுல ஒன்று இந்த முறை கொஞ்சம் விசேஷமாக நடக்குது. காரணம் இந்த பேஷண்ட் இயலாத பேஷண்ட் இயலாத வருத்தக்காரர்கள் தான் அவையில பார்க்குற ஆட்களுக்கு உதவி செய்யணும்னு ஏறக்குறைய ஆயிரம் பேர் வருவீனம் இயலாத ஆட்கள் மட்டும். அகில இலங்கை ரீதியாக சிங்களாக்கள், தமிழாக்கள், முஸ்லீம் ஆக்கள் எல்லாரும் வருவீங்க.
ஆ ஏன் திடீரென்று இப்படி ஒரு திட்டம் இந்த நாளில்?
அது நார்மலாக செய்கிற திட்டம் தானே, அது என்ன திடீர்னு செய்யலையே.
நாளைக்கு அது விசேஷமான நாளோ?
நாளைக்கு இந்த மகள் பர்த்டே அதை சாட்டி செய்கிற ஒருத்தட்ட போன முறை வந்தேன்னு மரு மகன் பர்த்டேக்கு, சரி உம்மோட பர்த்டேக்கும் செய்வேன்றது.
ஆ
எனக்கு ஒரு சாட்டு தேவை.
மகள் மகள் வாராங்களா?
வர்றதுக்கு இருந்தால் வேற இல்லை, பிஸி என்னட்டு வேற இல்லை.
ஆ ஆ ஆ குறிப்பாக வந்து இந்த யார் யாருக்கெல்லாம் நாளைக்கு இந்த உதவிகள் போகுது?
நாளைக்கு உதாரணமாக சொல்ல போகிறேன்டா, ஒரு ஒரு கேன்சர் பேஷண்ட்னு வைங்கோ, அதில் நூற்றி ஐம்பது பேர் வந்துச்சு நம்மண்டா, அதில் எழுபத்தஞ்சு பேருக்கு நோ மோர் ட்ரீட்மெண்ட்டு டாக்டர்ஸ் சொல்லியே விட்டுருக்கணும். அப்போ அந்த அவையில் கவனமாக பார்க்குற ஆளுக்கு நாளைக்கு க கொடுப்போம். அவ பார்க்குற ஆட்களுக்கு மானிட்டர் பண்ணணும். பார்க்குற ஆட்களுக்கு பதினையாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, இருபத்தையாயிரம் ரூபா அப்படி பார்த்து பார்த்து கொடுப்பேன். அவையில மானிட்டர் பண்ணுறதுக்கு உண்மையில பார்க்கினமா என்று பார்க்கறது கூட ரெண்டு மூணு பேர் அனுப்பி கொண்டான் இருப்பேன்.
அதை விட வேறு யார் யாருக்கெல்லாம் உதவி?
வேறு எல்லாருக்கும் டாய்லெட் இல்லாத ஆட்களுக்கு டாய்லெட் கட்டி கொடுப்பேன். மற்றது வீடு வீட்டு திட்டம் வீடு இல்லாத ஆட்களுக்கு பார்த்து தான் கட்டி கொடுப்பேன். எல்லாம் வர்ற ஆட்களுக்கு காசு கொடுப்பேன். முதல் கட்டமாக ஐம்பதாயிரமா ஒரு லட்ச ரூபா கொடுப்பேன். இந்த காது அது முழமையாக்கிறது காது மிஷின், இந்த காது கேட்காத ஆட்களுக்கு அது அந்த மிஷின் எடுத்து கொடுக்குறது. அது டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் ஒரு ஆளுக்கே முடியும், கூட முடியும், டூ லேக்ஸும் முடியும். என்னால் ஏறக்கூடிய செய்து கொடுக்கத்தான் இருக்கிறேன்.
சரி, குறிப்பாக இந்த சில பேர் வெளியில் சொல்லலாம், நீங்கள் இந்த பயனாளி தெரிவுன்றது வந்து நடக்கிறது, அது எப்படி நடக்குது, அல்லது
நேரடி தேர்வு நேரடியாக நான் பார்த்து தான் கொடுப்பேன். முந்தைய ஆக்கள்கிட்ட கொடுத்து கொடுக்குறேன் நான் எல்லாருக்கையும். இப்போ அப்படி இல்லை, நான் இந்த கண்ணுக்கு முன்னால் பார்த்து அதில் பற்றி எல்லா எனக்கு நான் இன்றைக்கு ஏறக்குறைய ஐம்பது பேரோட அனுபவம் இருக்குது எனக்கு. ஆ ஐம்பது பேரோட அனுபவம் இருக்குது. எத்தனையோ லட்சம் பேரை பார்த்துருப்பேன். முந்தைய ஆக்கள்கிட்ட கொடுத்து கொடுத்து குடிப்பிப்பேன். இப்போ அப்படி இல்லை, எந்த கண்ணுக்கு முன்னாலேயே பார்த்து கொடுக்குறது.
சில பேர் வர்றது வந்து நீங்கள் திருப்பி அனுப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் குறப்படி நம் கீழே.
திருப்பி இப்போ நான் திருப்பி இல்லை. இப்போ உதாரணமாக ஒரு உம்மா மாதிரி பேரமன் வந்தால் இந்த மலை வேற இருக்கிறார், இவர் உழைச்சி சாப்பிட இல்லாத போக வழியிலன்னு கிளச்சி விட்டுரும். கத்தியை தள்ளி போக மாட்டாங்க. அவையில் தொழில் செய்யலாம். என்ன நேற்றும் இப்படி வந்தாங்களுக்கு ரெண்டு மூணு இந்த விலைகள் எல்லாம் கொடுத்து நான் இடத்துக்கு அந்த மீன் பிடிக்கிற வேலைகள் எல்லாம் பண்ணி கொடுக்குறேன். இன்னும் கொடுக்குறதுக்கு இன்னும் வேண்டி வச்சிருக்கேன், அன்றைக்கும் கொடுப்போம். மற்ற ஒரு தொழில் கடை சின்ன கடை வச்சுருக்கிறாக்களுக்கு சாமான் பண்ணி கொடுப்போம். அந்த கடையை வச்சு பிரிப்பிக்கிறதுக்கு எல்லாம் தொடர்ந்து செய்வோம்.
நீங்கள் இப்படியான விஷயத்தை செய்யக்கல வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தர் கருத்து சொல்லினோம்.
சொல்கிறவங்க சொல்லட்டும், அதை பற்றி காரம் இல்லை.
இல்லை பிரபலத்துக்காக செய்யுங்க, சில பேருக்கு உதவி தேடி வரைக்கெல்லாம் நீங்கள் செய்யலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு போட்டுவன் சும்மா அதிலெல்லாம் நான் பார்க்குறதே இல்லை. எனக்கு இவ்வளோ மட்டும் நீர் ஒன்று நான் பார்க்க இல்லை. நீர் நல்லா சூப்பராக போட்டிருக்கேன்னு வேறு யார்கள் சொல்கிறத கேட்டு நான் எனக்கு பார்க்க எனக்கு வாசிக்க நேரம் இல்லை, எனக்கு அதை பற்றி அக்கறையும் இல்லை. ஆனால் உங்களால் தான் பிள்ளைகள் இன்றைக்கு கூடுதலாக வெளியில் வெளி உலகத்துக்கு வந்திருக்கேன்னு உங்களால் தான். அதுக்கு முந்தி இன்றைக்கு ஐம்பது வருஷத்துக்கு முந்தையே எத்தனையோ செய்தேன் நான், எத்தனையோ வீடுகள் கட்டி கொடுத்தேன், எத்தனையோ ஒன்றுமே வெளிவர இல்லை, எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி கொடுத்துருக்குறேன். ஒரு தட்டை ஒரு ரூபா சதம் ஒரு ரூபாவும் எடுக்கிற இல்லை. ஆனால் இப்போ உங்களை போல பிள்ளைகள் வந்து இதில் எடுத்து வெளியில் கொண்டாந்தபடியாக நாலு பேர் என்னட்டு கேட்கிறேன் இல்லையண்டாமல் செய்கிறேன். எனக்கும் ஒரு பெரிய சந்தர்ப்பத்தை நீங்கள் தான் உண்டாக்கினீங்கள். அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். நான்
இப்போ தேவை என்று தேடி வரக்கூடிய ஆக்கலாம் நீங்கள் எப்படி நீங்கள் நீங்கள் தான் தேர்வு செய்கிறேன்னு சொல்கிறீங்க, அதை நீங்கள் எப்படி அதை தேர்வு செய்கிறீங்க?
இந்த இந்த முறை இயலாதாக்களை தான் பார்க்குறேன். அந்த அப்போ அவைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறேன். ஏறக்குறைய ஆயிரம் பேர் அதில் வருவினம் நினைக்கிறேன். அதை விட தங்களுக்கு கஷ்டம் என்று வாராக்கள் அவையிலெல்லாம் அது அடுத்த கட்டம் நடக்குது. அதிகமாக ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கூட வந்தாலும் கொடுப்பேன். ஆனால் வெளியில தெரிஞ்சா இன்னும் வந்துருவீங்க, எங்கெங்கே இருந்து பஸ் வழி ஏற்று கொண்டு வருவாங்க. அதுதான் பிரச்சனை. வெளியில தெரிஞ்சேன்டா வேறு இடங்கள்லேருந்து கொண்டு வந்து பஸ் வழியே கொண்டு வருவாங்க.
கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு உதவி செய்ய போறேன்னு சொல்றீங்க. எவ்வளவு தொகை இதுக்காக நீங்க திட்டமிட்டு?
ஆயிரம் பேர் உள்ளுக்கு, அது உள்ளுக்க டோக்கன் கொடுத்தாக்கள் உள்ளுக்க கொண்டு வந்துருவோம். அவைகளுக்கு ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் கொடுப்போம். அவைய குடும்ப நிலைமையை பார்த்து அந்த வருத்தக்கார பேஷண்ட்ஸை பார்த்து பார்க்குறாக்களுக்கு கொடுப்போம்.
அதை விட தான் மிச்சாக்களுக்கு அந்த
மிச்சாக்களுக்கு அவைகளுக்கு ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாய்க்கு சாமான் கொடுப்போம். ஒரு அஞ்சு கிலோ அரிசிமா, அஞ்சு கிலோ கோதம்பமா, அஞ்சு கிலோ கருவாடு, கோப்பியல், குழந்தை பிள்ளைகள் வந்தால் யூனிஃபார்ம் பண்ணி கொடுத்து படிக்கிற பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் பிள்ளைகளுக்கு. ஆனால் சில நேரத்தில் யூனிஃபார்ம் இருந்தால் ஒரு வயசு வந்த மனுஷி கூட எனக்கு இந்த அவங்க வந்து கேட்பினும். அதெல்லாம் நான் அதை பார்த்துருக்கேன். நான் அப்படியே எல்லாத்தையும் எல்லாத்துலேயும் அனுபவம் கண்டுட்டேன்.
சரி, கிட்டல வந்து நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இந்த யாழ்ப்பாணத்தை தந்தா நான் வந்து இதாக்கி காட்டுவேன்னு சொல்லி. ஒரு நடைமுறை சாத்தியம் இல்லாத கேள்வி தான். இப்போ பொதுவாக யாழ்ப்பாணத்தை கொடுக்கணும்னு சொன்னா ஏதோ ஏதோ ஒரு வழியில தான் வரணும். சும்மா உங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தை தருவாங்களா?
அதாட்டி இப்போ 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 பிரசிடென்ட் இங்கே வாரதா கேள்வி நான் நேரடியாகவே கேட்பேன் டேரக்ட் வந்து.
இங்கே உங்கள்கிட்ட வரப்போறார்.
ஓ
யார் கேட்சது உங்களோட?
கவி கருணாயக்கா
நீங்கள் செய்கிற நீங்கள்
அவரெல்லாம் காய்ச்சி வர்ற இப்படி எண்ட் ஆஃப் this month இருப்பீங்களான்னு கேட்டார். ஓ மட்டும் சொன்னேன்.
இப்போ நீங்கள் உதவி செய்கிறதெல்லாம் இப்படியான விஷயத்துக்காக தானா?
அது இப்படித்தான் காய்ச்சிட்டு போட்டு வந்தேன். இப்போ நான் எடுத்தேன்டா யாழ்ப்பாணத்தை திரைச்சேன்னு சொல்லியிருக்கேன். எத்தனையோ மில்லியன்ஸ் எனக்கு ஃபாரின் ஃபண்ட் கிடைக்கும், எத்தனையோ மில்லியன்ஸ் கோடி கணக்கில் கிடைக்கும். அந்த கோடி கணக்கு எடுத்து நானா சாப்பிட போகிறேன். ரெண்டு பேரை வைத்து நான் கொஞ்சம் இன்று வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே கொடுத்து பண்ணுவேன். கணக்கும் இருக்குது. அப்படி
இப்போ தந்தாத்தான் செய்வேன்றதுல வந்து ஒரு சுயநலம் இல்லையா?
எதுல
இப்போ நீங்கள் சொல்லுங்க யாழ்ப்பாணத்தை தந்தா செஞ்சு காட்டுவேன்.
எல்லாம் என்னட்டு செய்யறது? எல்லாரும் தர மாட்டாங்களே. என்ன என்ன நம்பி தருவாங்களா பெரிய பெரிய ஃபாரின் ஃபண்ட்ஸ் எல்லாம்?
இல்லை, நீங்கள் இப்போ ஏற்கனவே வேலை செஞ்சு இருக்கீங்க இப்படியான விஷயங்கள்.
அது அது என் சொந்த காசுல காணாத ஆசை, பெரும் பேராசை எனக்கு. நான் செய்யறது காணாதுன்னு எனக்கு பேராசை. பாப்போம், ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கத்தான் போகுது.
அப்படியா?
ஓ கட்டாயம் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஒரு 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 தொண்டு காட்டி போட்டு தான் போறது. ஒரு மாதத்துல இவ்வளவு வித்தியாசம் காட்டக்கூடிய மாதிரி செய்வேன். ஒரே மாதத்துல வித்தியாசம். அடுத்த கிழமை தானே ஏன் கவர்னர் போஸ்ட தரலாமே என்னடா? ஆ ஒரு ஆளுக்கே சந்தர்ப்பம். அவ அந்த different between former governor and present governor இது எல்லாரும் அடிக்கு அடிச்சு சொல்லக்கூடிய அளவில் கொண்டு வருவேன். நான் பயப்படையில தம்பி, நான் வேலுக்கு வேலுக்கு பயப்படையில. என்னடா நான் ஒன்றுமே சொத்து சேர்க்க போறது இல்லை கடைசி வரைக்கும். எனக்கு வாரதை கொடுத்து கொண்டே இருப்பேன், எனக்கு வந்து கொண்டே இருக்கேன். எனக்கு ஃபாரின் ஃபண்ட்ஸ் எந்த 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 காசுகள் இருக்குது. எனக்கு மாதமே எனக்கும் ஒய்ஃபுக்கும் பெரிய பென்ஷன் வரும். அதுக்கும் யாரோ அன்றைக்கு யாரோ சொன்னான்னு சொன்னாங்க, நான் பார்க்கல. இவருக்கு என்ன இவ்வளோ மில்லியன் கிடைக்குதோ ஒரு மாதத்துல, எந்த பென்ஷன் அவனுக்கு அங்கே தெரியும், இவங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு இப்போ அவன் சொன்ன கணக்கே போல கூட எனக்கு பென்ஷன் வருது.
அப்படியா?
நான் அங்கே பெரிய பெரிய தொழிலதிபராக இருந்தேன். நான் அங்கே யாழ் இல்லை அங்கே தான் இங்கே தொழிலதிபர் என்ன இதில் நூற்றி முப்பது பேர் வேலை செய்யணும். இதில் வாரது எனக்கு மூளையே காணாது. ஆ இந்த போன முந்த நாள் கூட ஒரு ஆள் கொண்டாந்து அங்கே இந்த புள்ள இந்த இந்த காசை தந்து விட்டுதான் சொல்லி தந்துச்சுனான். இங்கே தான் மாற்றியே கொண்டாந்தாரன்னு இல்லை அங்கே காசை கொண்டாந்தாரன். இதுக்குள்ள அவன் இவன் கேட்பான். இப்போ எல்லாம் அடங்கிட்டு நம்ம எல்லாரும் அப்போ அந்த லஞ்சம் தான் இதுக்கும் தாண்டு நான் ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ரூபா லஞ்சம் கொடுக்க மாட்டேன். அதெல்லாம் கடைசி வரைக்கும் கிடைக்காது.
சரி, ஓய்வூதியம் வருது, இவ்வளோ உழைச்சினாண்டா எவ்வளோ வருது, எவ்வளோ உழைச்சிங்க?
கணக்கு வழக்கு இல்லை தம்பி, பில்லியன். ஆ
என்னடா அப்படி ஓய்வூதியம் கொண்டு வரக்கூடிய இருக்கு நம்புற மாதிரி இல்லை தானே அது.
அங்க இருக்கிறவங்கள தான் கேட்கணும். முடியாது உண்மையா நம்பிக்கை நம்பிடுறானு எனக்கு தானே வருது, ப்ரூவ் பண்ணணுமா?
வருது சரி, அது இந்த நிதி மூலம் சோசன்னு சொல்லுவாங்க தானே.
அது அது எனக்கு சின்ன காசு என்ன, ஏன்னா two two point five million rupees கிடைக்கும்னு வைங்க, எனக்கும் ஒய்ஃபுக்கும் சேர்த்து. நாங்கள் கொஞ்சம் கூட கட்டுறது ஏனெண்டா எங்களுக்கு கூட விரட்ட முடியும் பென்ஷன். நான் என் ஒய்ஃப் வேலையே செய்யல, சும்மா ஹெல்ப் பண்ணுவா, அதில் வாரதா சும்மா கணக்கு பார்த்து அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அவக்கு போட்டு சம்பளம் போட்டு அவக்கும் போட்டு அவ என்னடா கொஞ்சம் வேலை செய்த, கொஞ்சம் வேலை செய்த, பெருசாக வேலை செய்யல. மற்றபடி வேறு வேலையில் செய்யலை. எந்த இதுகளை பார்த்து கொண்டு நிற்பா. கட்டு கட்டாக காசு கொண்டு போனால் சின்ன பிள்ளைகளா இருக்குங்க. இந்த பிள்ளைகள் ஒரு பேக்கில் கொட்டு கொட்டுவேன், அவ்வளவே எண்ணி பார்க்கறதுலேயே அதில் சந்தோஷம். இன்றைக்கு அவ்வளவே கட்டு கட்டா உழைக்கிற அளவே ஒவ்வொரு பிள்ளையும் நாலு கோடி மிச்சம் இப்போ பிடிப்பாளவே. சொல்லட்டும் பார்ப்போம், இல்லைன்னு சொல்லட்டும் பார்ப்போம். சார் அங்கே போய் கேளுங்கோ. இந்தா போட்டால் இந்த பிள்ளை அவன் இந்தோனேஷியாவுக்கு போயிருக்கிறான் பாலி. ஆ இந்த பிள்ளைக்கு பர்த்டே, அப்போ தாயை கூட்டிக்கிட்டு போயிருக்கிறாள். மூன்று நாளுக்கு இருக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஃப்ராங்கண்டா ஏறக்குறைய பத்து லட்சம் ரூபா. மூன்று நாளுக்கு ஒரு ஹோட்டலில் தங்கிறது, மாறி மாறி ஹோட்டல் என்ஜாய் பண்ணட்டும் பிள்ளைகள்.
சரி,
விளங்கிச்சா? அதை எங்க அழகாதுன்னு கேட்கலுமா? அங்கே போய் கேட்க சொல்லும். இந்த பிள்ளை இந்த மூன்று இடத்துல ஒரு ஒரு ஆள் இந்த சூரிச்சில் ஃபோல்கஸ்வீல்ன்ற இடத்துல ப்ராக்டிஸ் வச்சிருக்கா, ஓன் ப்ராக்டிஸ். மற்றவ எஃபரட்டிக்கோன்ற இடத்துல சூரிலாம் ஓன் ப்ராக்டிஸ் வச்சிருக்கிறான். அதாவது அங்கே ஓன் ப்ராக்டிஸ் வச்சிருக்கிறன்னா one one only two Sri Lankans own practice. அவையில் busy busy doctors. படுதா கதைப்பின மிஞ்ச இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி போனோன்னு மருந்து எழுதி கொடுக்குறாக்கள் இல்லை. போய் கதைக்க முந்தைய மருந்து எழுதி கொடுத்துருவீங்க. என்னென்னு சொல்றதுக்கு இடையில மருந்து எழுதி விட்டுறினான். எனக்கே நடக்குது, மற்ற ஆக்களுக்கு நடக்காதா? வந்தா அன்பா கதைச்சா அதே அதே திருப்தி. ஏண்டா அதே திருப்தி. இன்றைக்கு இன்றைக்கு பாருங்க, உங்களோட கடையில மூன்று பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போன பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டை விட அங்கே என்னோட வேலை செய்யறது மேலன்னுட்டு மூன்று பேர் திரும்பி போயில்லை. மூன்று பேர் இந்த கிழமை போன கிழமை துவங்கி இருக்கணும். அவருக்கெல்லாம் நல்ல சம்பளம் நல்லா கொடுப்பேன். அவருக்கு கடன் உதவிகிறோம், இன்னும் லோன் இருந்தால் ஒரு படியும் ஆறு லட்சம் கொடுத்து போட்டாங்க, கரெக்டாக இருக்கும். திரும்பி வந்துட்டான், அங்கே அங்களோட இருக்கலாம்ன்ட்டு. அவனுக்கு அப்போ கடன் மட்டும் போனவனுக்கு கொஞ்சம் கடன், அந்த கடன் எல்லாம் உடனே கொடுக்குறோம், உடனே கொடுக்குறோம்.
சரி, மகளோட பிறந்த நாளுக்கு செய்கிறீங்க. மகள் என்ன மாதிரியா ஆதரவு கொடுத்தாங்களா காசு காசு?
காசுக்கு சும்மா ஒத்த டைம் பிள்ளைகிட்ட கொடுப்போம், பிள்ளைகிட்ட ஒத்த டைம் இல்லை. அது தேவையான நேரம். இப்படி ஒரு யாழ்ப்பாணத்தை பிடிச்ச நேரம் அவளை தருவாள், அவ நான் ஏற்று கொள்ளுவேன். அது மட்டும் ஒருவர்கிட்டையும் ஏற்று ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
அப்படியா? சொந்த காசு தான் போட்டு செய்கிற எல்லா எல்லாரும் பேரு
ஓ சொந்த எங்கால ஆகுதுன்னு கேட்பாங்களா? அவனுக்கு என்ன எங்காலேண்டு என்னத்துக்கு அவங்களுக்கு சொல்லணும் நான் எங்கால எங்காலாண்டு. டேக்ஸும் கட்டுறேன் தம்பி Ushanthan, ஒரு கோடி ரூபாய் இப்பயும் டேக்ஸ் கட்டுறேன் மாதம். இவங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுக்க மாட்டேன். எல்லாம் பண்ண ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டேன். என்ன மாதிரியும் கிளியுங்கோ, ஒருத்தருக்கும் ஒரு காலம் கொடுக்க போறது இல்லை டேக்ஸ். எத்தனை பேர் கொடுப்பாங்க, நான் கொடுக்க மாட்டேன், பிரைப் கொடுக்க மாட்டேன். ஏன் மற்ற கதை நான் உங்களுக்கு சொன்னேன், அதை பெரிய காய்க்க திருப்பி திருப்பி காய்க்க விரும்ப இல்லை. எல்லாரும் அடங்கி வந்துட்டான். அடிக்கிறது அடிங்க, டேக்ஸ் தான் பே பண்ணுவான், டேக்ஸ் தான் கட்டுவான், கவர்மெண்ட்டுக்கு தானே போகுது. இப்போ என்ன என் கையிலான வரப்போகுது, நம்ப இல்லையா?
அவ்வளோ நம்பிக்கை இருக்கிறீங்களா?
எனக்கு அவ்வளோ நம்பிக்கை. நான் வைரவர் பார்த்துருக்காரு இருக்கா, அவர் இந்த கையெல்லாம் தரந்து முடிவெடுத்துட்டார்.
சரி, நாளைக்கு சொல்கிறாங்க நீங்கள் போன போன விஷயம் எல்லாம் கனவேர் வீதியில் இருந்தது அப்படி இப்படிலாம் கூட சொன்னாங்க. நாளைக்கு என்ன மாதிரி இந்த உதவி திட்டத்தை வந்து நீங்கள் திட்டமிட்டு வச்சுக்கிறீங்க?
சொல்றவன் சொல்லட்டும், நான் சொ நான் நினைச்சபடி எல்லாம் நல்ல காரியம்தான் செய்கிறேன். அவன் அவன் எல்லாம் சொல்லுவான். மா எறிகிற மாங்காய் என்ன காய்க்கிற மாங்காய் மரத்துக்கு தான் கல்லறி விழுமண்டு விளங்கிட்டோ.
காய்க்கிற மாதிரி தான் மாதிரி தான் கேலரி
அவங்களை என்ன மாதிரியும் சொல்லட்டும். இன்று வரைக்கும் நான் ஒன்றும் பார்க்கிறேன் இல்லை, கொமெண்ட் சண்டே பார்க்க தெரியாது.
இல்லை, நீங்கள் வரைக்குள்ள வந்து துண்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க ஆக்களுக்கு, அது என்னத்துக்கு?
அது டோக்கன், அது அவையில வந்துச்சேன்னு உள்ளுக்கு எடுப்பேன் அப்படியே.
அதுண்ட ஒழுங்கெல்லாம் என்ன மாதிரி? இப்போ உள்ளுக்கு வந்தேன்னு சொன்னால் மிச்சம் அதெல்லாம் என்ன?
அது ஆயிரம் பேர் உடனே சீட் போட்டு இருத்துவாங்க இயலாதாக்கள். நீங்கள் பிள்ளைகளும் எனக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அன்றைக்கு வந்து பார்த்து நீங்களே உங்களோட கையால் காசை கொடுத்து குரு அனுப்பலாம் டக்குன்னு பார்த்து பார்த்து உண்மையாக பார்த்து.
ம் வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து மக்கள் வந்து கன பேர் திரும்பி போகணும்னு எல்லாம் சொல்லிச்சுனோம். அப்படி என்ன
ஓ திருப்பி இப்போ வேறு மாட்டேன்னு இங்கே இங்கே எதுவும் கிளினிக் அளவில் அறிவினோம், இல்லாட்டி வேறு அளவில் அறிவினோம், அங்கேருந்து வந்தேன்னு சொல்லிட்டு போகணுன்னு சொல்லிடுவோம். எத்தனை ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் அனுபவம் இருக்குல்ல தம்பி. அப்படியெல்லாம் சொல்லுவீங்க. நாங்கள் இதுக்காகத்தான் வந்தாங்க, அங்கேருந்து வந்தாங்க ஐயா அப்படி போய். நானே நேரடியாக பார்த்து ஒருத்தரையும் திருப்ப மாட்டேன். உண்மையாக அவைகள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் எந்த காரணம் மட்டும் கொடுக்க மாட்டேன். ஏன் இங்கே வந்து தான் கொடுக்கணும்னு நான் இந்த கண்ணால் பார்க்கணும். விளங்கிச்சு? ம்
நாளைக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு தொகை இதுக்கு செலவழிக்க போறீங்க?
அதை மட்டும் கேட்காதே. திருப்பி டேக்ஸை அடி டேக்ஸை இவ்வளோ கொடுக்குறீங்க, டேக்ஸ் தாங்கன்னு திருப்பி இப்படி தான் கொண்டு போனோம். அவங்களெல்லாம் கொழும்பெல்லாம் போய் பார்த்து சுற்றி போட்டு கொண்டுங்க தேவையில்லைன்னு. நான் ஒரு கோடி கட்டுறேன் தானே தம்பி, டேக்ஸ் கட்டாமையா விடுறேன், லஞ்சம் தானே கொடுக்க மாட்டேன் நான்.
ம். கட் அப்ப கட்டுறீங்கன்னா அப்ப அது சொ- சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கு?
ஆ
க- கட்டுறீங்கன்னு சொன்னா அந்த நாளைக்கு இவ்வளவுல செய்ய போறீங்கன்னு சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கு?
அது இஞ்ச வாயில கட்டுறேன். அங்கே அங்கேயும் அங்கேயும் டேக்ஸ் கட்டி தான் கொண்டாடணும். அங்கேயும் டேக்ஸ் வந்து இறங்கினோன்னா இன்கம் என்ன இதுக்கு தான் போவேன். எங்கே கஸ்டம்ஸ் ஆஃபீஸுக்கு தான் போவேன். இந்த தம்பி இந்த ஒரு லட்சம் ரூபாய் கொண்டு முந்தி அந்த காலம் தங்கி கொண்டு வந்து இங்கே போட்டு தான் வச்சிருக்கு. இந்த வலிக்கிறேன் தம்பி, ஏழாம் தேதி முடிஞ்சால் நான் இங்கே இருக்க விட மாட்டேன் ஜனம். பேந்த ஒவ்வொரு நாளும் அஞ்சூறு ஆயிரம் கொண்டு வந்து கொண்டு தொடர்ந்து கண்டினியூ பண்ணி கொண்டு போயினேன். ஒன்பதாம் தேதி இந்தியா போகிறேன். விஜய் டிவிலேருந்து எனக்கு ஒரு அழைப்பு கொண்டு வந்திருக்கு, வருவீங்களா?
ஆ பாட்டு பாட போறீங்களா?
அப்போ அந்த வி ஆ பாட்டு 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 தானே பாடிக்கொண்டு நிற்கிறேன்.
இல்லது பாட்டு பாட போறீங்களா?
ஆ அப்போ அதோட நம்மளுக்கும் போய் எட்டி பார்த்துட்டு அங்கே உள்ள கஷ்டப்பட்ட ஆட்களுக்கும் கொடுப்பேன்.
ஆ ஆ
இந்த ஃப்ளாட்டில் இருந்த ஆட்களுக்கு எல்லாம். மற்றது கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் என்ற ஒரு இடத்துல எங்களோட அகதிகள் முகாம் இருக்குது. இருநூற்றி இருபது குடும்பம் இருக்குது. சரியாக கஷ்டப்படுது. அவைகளுக்கு நல்ல உத்தியோகம் கொடுக்க மாட்டோம். இந்தியங்க மாட்டோம், கடைசி வரையும் கொடுக்க மாட்டோம். எல்லாம் அங்கே கனிங் தான். விளங்கிச்சோ?
ம்
அவையில வச்சு ஒரு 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 சிட்டிசன் மாதிரியோ ஒன்றும் கொடுக்க இல்லை. அவைகளுக்கு குறிப்பிட்ட வேலையில் செய்யலை. சும்மா சாதாரண வேலையை செய்வாங்க பாவங்கள். அவையில பார்க்கறதுக்கு அவைகளுக்கும் ஒவ்வொரு பெரிய பெரிய பொதியல் வண்டி கொடுக்கறதுக்கு இருக்கிறேன். இப்போ ஒரு குபேரன் ஒன்று வேண்டி வச்சிருக்கேன். ஏன்னா காணாமல் இருக்கு வீட்டை. அந்த குபேரனோட தட்டு வீட்டை வேண்டி வச்சிருக்கேன்.
பாப்பமா என்ன இதெல்லாம்?
இது இதெல்லாம் நாளை கொடுக்குற சாமான், கோப்பி, புத்தகங்கள் எல்லாம் நாளை கொடுக்குற சாமான்.
இதெல்லாம்
எத்தனையோ பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு குல ஒரு பிள்ளை படிக்கிற பிள்ளையா இருந்தால் அப்போ அந்த படிக்கிற பிள்ளைக்கு குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கோப்பி புத்தகம் கொடுப்போம் குடும்ப காட்டை பார்த்து.
ம்
ஆனால் எழுபது வயசு மனுஷன் மருந்து இந்த பிள்ளை படிக்குதுன்னு சொல்லி விளங்கிச்சோம். ஆனால் என்ன செய்யறது? நீ பார்த்துருப்பீங்களே எத்தனை பேரை பேசுவேன்ட்டு. அது பேசாட்டி நான் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்காட்டி ஒன்றும் சரி வராது.
இப்போ நீங்கள் பேசுறேன்னு சொல்றது அவர்கள் சொல்றதெல்லாம் பிள்ளை இல்லை. சரி,
உண்மைதான் பேசுறேன் தான். இப்போ உனக்கு முன்னாலே பேசி விட்டேன் ஓடு.
ஐயா வந்து குபேரன் காட்ட போறாரு, இருக்கிற காசு காணான்னு சொல்லி குபேரன் வந்து வாங்கி வச்சிருக்காரு. இது கொஞ்சம் கூட காசு இருக்க.
கையால விழுந்துட்டான்.
குபேரன்
இங்கே வேண்டி விட்டுருக்கு. காசு காணும், அதுக்கு வரமென்று சொன்னாங்களே. இப்போ அந்த பிள்ளை தாரன்னு சொல்லி போட்டு பதினஞ்சு லட்சம் என் அதை தான் தரப்போயினும்.
அதுக்கும் கேட்டு தான் வாங்கணும். என்ன இவர் எவ்வளோ வந்து வந்ததுக்கு இவர் குபேரனை கேட்டேன்.
வேற உடனே ட்ரக்ஸ்காரன் வருவாங்க. எந்த அதை தானே கொடுக்குறேன். எத்தனையோ கோடி ஆ
ம்
இருக்குது. கொடுக்க போகிறேன், கொடுக்கத்தான் போகிறேன். இவ்வளோ சாமான் பாருங்க, இத்தனை கோடிக்கு சாமானை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அஞ்சு கிலோ அரிசிமா, அஞ்சு கிலோ கோதுமை, அஞ்சு கிலோ இது கருவாடு, அது இது இந்த பாரு சோப் நூற்றி நாற்பது ரூபா உண்டு.
ஆ
ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு கொடுக்குறது. இந்த இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு கொடுப்போம்.
எல்லாம் மிஞ்சியை கொண்டு வந்து வச்சாச்சு வாங்கி.
எல்லாம் வைக்க இடமில்லை நைட்டுக்கு எல்லாம் எடுத்து எடுத்து கொண்டு போகிறோம்.
ஆ அங்கே இதெல்லாம் கிடக்குன்னு உடுப்புகள் எல்லாம்.
இந்த இந்த பாரு, இந்த பெம்பஸ், அது பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம், மற்ற பொம்பளை பிள்ளைகளுக்கும் யூனிஃபார்ம் இருக்குது.
ஆ
எல்லாம் பார்த்து பார்த்தா நான் எழுபத்தி ரெண்டு வயசு மனுஷ சொல்லும் எந்த பிள்ளைக்கும் தாங்க ஒரு யூனிஃபார்ம் உண்டு. ஒருத்தரையும் வெளியில் கொடுப்பா, நீங்கள் எனக்கு உதவியாக இருங்கோ. இங்கே பாரு பெம்பஸ், இது அடல்ட் பெம்பஸ் இந்த இருக்குது. இதெல்லாம் அடல்ட் பெம்பஸ் எல்லாம் வேண்டி வச்சுருக்கிறோம் எல்லாம்.
ம்
ஆ கொடுக்குறதுக்கு அதுக்காக சும்மா ஆக்களை கொடுக்க மாட்டோம். எங்கேயும் போய் அந்த அதில் கட்டி கொண்டு தானே போகணும் தம்பி.
ம் இப்போ வீட்டையும் வந்து இது வைக்கிற இடமா மாற்றிட்டீங்க.
எல்லாம் மாற்றியாச்சு. இதே மாற்றிட்டேன்.
ம்
எழுபத்தி நாலு வயசு ஆக போகுது, வாழ்ந்துட்டேன். இனியே நான் யாருக்கு பயப்படணும்? ஆ நீங்கள் இருக்க நீங்களும் உதவி செய்வீங்களா எனக்கு வந்து?
ம் கொஞ்சம் காலமாக கொஞ்சம் கோவமாகவே இருக்கிறீங்க. அப்படி
கோவம் மாதிரி கதை கோவம் மாதிரி கதை காட்டி ஆக்டிங் கோ கோவம் வரையில் ஆக்ட் பண்ணாட்டு தான் போவேன்.
சட்டு புட்டுன்னு கோவம் வருது.
இந்த இந்த ஜனங்களோட கோவப்பட்டு என்ன ஒன்றியப்பா அவங்க.
ம்
ஆ அப்புறம் வந்து அறுபத்தி மேலே மாதிரி வந்து கொண்டு எனக்கு தெரியும். ஆ எப்படி வர இந்த சின்ன இது வச்சான் காசு வரையிலன்னு தான் பெருசாக வண்டி இதுக்க வச்சு விட்டது.
ஆ இவரை வச்சிருங்களா முதல் கொண்டு வந்து?
இது வேறு இதில் வச்சது காசு காணாது, எனக்கு கொடுக்குறது காணாது காணாது. இங்கே வேறு இந்த வேறு
அவர் சின்னால வச்சா கிஞ்சானா தான் தருவார்.
அப்படித்தான் அதை யோசிச்சு பார்த்தா பெருசாக வச்சிருக்கேன். பெருசாக போட்டு பெருசாக அவர் இப்போ இப்போ போய் கேட்டேங்க என் பிள்ளைகள்கிட்ட, எனக்கு பதினஞ்சு லட்சம் வேணும் தாங்க உண்டு.
ம்
ஆ நான் லிமிட் பண்ணி எல்லாரும் கொடுப்பேன். இந்த கொடுக்காதாக்கள் இல்லை, நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க இல்லை அன்றைக்கு என்ன எல்லாரும் பிள்ளைகள் எல்லாருமே நீங்கள் பார்த்து கொடுத்தா ஒரு ஒன்று கதியில் முடிஞ்சிடும் இல்லை.
ம் ம் அதான் அதான் அதான்.
சரியா ஒரு மணிக்கெல்லாம் முடியும். கடை ஒரு வாழாம் பூட்டு இருந்து நம்மளை பூட்டுறோம். ஏண்டா ஒரு ஒரு மணி மட்டும் பூட்டுறோம் கடை.
ஆ இதை சமாளிக்கிறதுக்காண்டி.
ஓ ஏண்டா கஷ்டப்படுவோம்.
எங்க
அங்கே பின்பக்கத்தால் வந்துடுறோம். இங்கே ஒன்றுக்கு ஆமாங்க முன்னால் கொண்டு வந்து அடிக்க போகிறோம்.
அவங்க ஒன்று கடைக்கு கொண்டு வைக்கணும் கொஞ்சம் பேர்.
எனக்கு வளருது. ஓ எல்லாம் அடிதானே, அடிச்சு கொண்டே நிற்பேன் இல்லை.
அவங்களோட வேலையை நிப்பாடி
மலை மலையா மலை மலையா கூடிப்போம், மலை மலையா கூடிப்போம்.
அவங்க குதிச்சுட்டேன் முன்னுக்கு அங்கே பாருங்க.
ஓ எல்லாம் இன்னும் இன்னும் இது என்ன ஒரு குவியல். ஆ இதே சிறுவர் இல்லத்துக்கு போவேன் நான்.
ஆ
அந்த காலம் தொங்கி பார்க்குறேன். இப்பயும் நான் காது கொடுத்தோம் நான் நிற்கிறேன்.
இது என்ன வாழை விளாத கொடுத்துக்கல விட்டுருக்கிற பந்தலுக்கு
இது என்னடா அரிசி மாவா தம்பி? இது என்ன அரிசி மாவா?
கோதம்மா.
இது கோதம் மாவா? அரிசி மாவா வந்துட்டுதான். ஓ அது அரிசி மாவா? அடிங்கோ அரிசிங்க.
அது என்ன வாகனத்தை கொண்டு வந்து பந்தலுக்கு போட்டு விட்டாக்கு.
அதான் நடக்க போகுது. அது இவ்வளோ அடிண்டா அடிக்கிறேன். ஓ சூப்பர் சூப்பர்டா. இங்கே பார்த்தீங்களா கடை இது ஒட்டி இருக்கிறாங்களே என்ன அதில்? ஓ அதுவும் சரி. எப்படி எப்படி அரிசிமா அரிசிமா கோதுமா அரிசி கிரிசி கருவாடு
அப்படியே தேங்காய் கொடுத்தீங்கன்னா புட்டை வச்சு சாப்பிடலாம் சும்மா. ஒரு ஆளே பெரிய திருவிழா செய்ய போறீங்க.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே.
என்ன பாடையா? இங்க வாங்க இங்க வாங்க.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை தேர்ந்து வர உன்னாலே கைகளே, உன்னாலே கை. எம்ஜிஆர் போல வெறுப்பான், அவனமாய் வெறுப்பான். நிறைய ரோட அப்படி வேற நடிக்க மாட்டான், போட மாட்டான்.
அதே அதே இவரை பார்த்து எப்படி பாடுறீங்க?
ஆ இவரை பார்த்தோன்னா இவர் அதுட்ட கொள்கையில வந்துட்டார்.
இவரை பார்த்து எப்படி பாடுறீங்க? அப்படியா?
ஓ அப்படி கொள்கையில வந்தா தான் நாடுக்கு அப்படி சீரா இருக்கும், நல்லா இருக்கும் நாடெல்லாம்.
என்ன இதான் காணும்.
இப்படி ஒரு கணவர் வந்தானண்டா ஸ்ரீலங்கா அந்த மாதிரி இருக்கும்.
எல்லாம் வெற்றி. ம் ஏன் ஐயா எழுது கொண்டு தெரியுங்க வழியா?
ஐயா புலவெள்ள நபர்கள் கொடுக்கப்பட இன்றைக்கு மக்கள் ஏழாயிரம் மக்கள்
ஓ அங்க பின்ன வானம் வெடிக்க போகுது.
ஆ
என்ன வந்து போட்டிய
பார்த்தீங்களா வந்து இறங்குற மாதிரி.
இளம்படியெல்லாம் தீயா வேலை செய்யறாங்க.
ஓ எல்லாம் படிக்கலாம்
இளம்படியில் என்ன அவங்கள சொன்னேன்.
நேரு அந்த இதுக்கு பண்ணுங்களோ
எல்லாம் வாங்கோ.
வாரம் வாரம். ஓ
விட்டுட்டு நாங்கள் நிற்போம்.
உதயம் வந்து அடக்கி வணிக்கிறீர்கள்
நாங்கள் எல்லாம் கொடுக்க போகிறோம். ஏழாயிரம் மக்கள் வருது நாளைக்கு.
அப்படியா? உங்கள்டையா?
உங்களுக்கு ஐயாட்ட வர
அப்ப நீங்க ஐயா இல்லையா?
ஏன் சிரிக்க கூடாது.